Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நெசப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜா ராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு போகிறோம். அந்த ஆலயத்தில் இருக்க சிறப்புகள் என்ன, அங்கே என்னென்ன தெய்வங்கள் இருக்குது, அதை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். நம்ம நெசப்பாக்கம் போகிறோம் அப்படின்னும் பொழுது தாம்பரத்திலிருந்து வரக்கூடிய பேருந்து எல்லாமே நெசப்பாக்கத்தில் நிற்கும். கேகே நகர் டிப்போ இதிலிருந்து ஒரு ஆறு ஸ்டாப்பிங் தள்ளி தான் நெசப்பாக்கம் அப்படின்னு இருக்குது. அங்கே இறங்கிட்டோன்னா அங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தாவே ராஜா ராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் வரும். பார்வதி தாயாரோட ஒரு அம்சம்தான் ராஜா ராஜேஸ்வரி அம்மன். ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தாய் தான். நம்ம மகாலட்சுமி தாயார் தான் ஐஸ்வர்யத்தை தருவாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பார்வதி தாயாரோட அம்சமாக இருக்கக்கூடிய அருள்மிகு ராஜா ராஜேஸ்வரி தாய், மகாலட்சுமி தாயாருக்கான அனைத்து அம்சமும் நிறைந்த ஒரு பார்வதி தாயாரோட ஸ்வரூபம் தான் ராஜா ராஜேஸ்வரி அம்மன். வீட்டில் வறுமை இருக்குது, வேலை கிடைக்க மாட்டுது, ரொம்ப பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக ராஜராஜேஸ்வரி அம்மனை நீங்கள் பூஜை அறையில் வச்சு நாற்பத்தெட்டு நாள் பூஜைகள் செய்து விரதம் இருந்து பாருங்கள். முக்கியமாக நாலரையிலேருந்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை செய்கிறோம் ராஜா ராஜேஸ்வரி அம்மனுக்குன்னும் பொழுது கண்டிப்பாக நம்ம என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் தருவாங்க. ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தாய் தான் ராஜராஜேஸ்வரி அம்மன். வாங்க நம்ம ஆலயத்துக்கு போய் மேலும் பேசலாம். பிரதோஷ காலகட்டத்தில் இங்கே பார்வதி தாயாரோட அம்சமாக இருக்க ராஜா ராஜேஸ்வரி அம்மன் நீங்கள் மூலகிரகத்தில் பார்க்குறீங்க. முன்னாடி இங்கே சிவனும் பார்வதியும் வச்சு பூஜைகள் நடைபெறும். கோவிலையும் பார்த்திங்கன்னா சுற்றி வருவாங்க.
உலகமானவள் எங்கள் குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திரிசூலி மாயவள் திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகு தேவனின் பெரும் பூஜையேற்றவள் ராகு நேரத்தில்
சரஸ்வதி லக்ஷ்மி அயக்ரீவர்,
ராகு காலத்தில் என்னன்
லக்ஷ்மி நாராயணர், லக்ஷ்மி நரசிம்மர், ராமர் சீதை. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய மரம் ஒன்று பார்க்குறோம். மூலையில் அங்கே பார்க்குறது ஸ்ரீ குபேரர், ராமபக்த ஆஞ்சநேயர், மகாலட்சுமி தாயார். குபேர மூலையில் நம்ம குபேரர் பார்க்குறோம்.
ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர். அப்படியே வந்தீங்கன்னா பிராமி, இந்திராணி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, சாமுண்டி, சப்த கன்னியரையும் நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த இடத்துல அரச மரம் பெருசாக இருக்கிறதால அரச மர விநாயகர் வச்சுருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க, அரச மரத்தடி விநாயகர். இந்த அரச மரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்குது. இங்கேயும் ஒரு சூலம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இங்கே பிரசன்ன வெங்கடாச்சலபதி பத்மாவதி தாயாரோட திருப்பதியில் எப்படி பார்ப்போமோ அதே மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இந்த ஆலயத்துக்குள்ளே நம்ம எல்லா தெய்வங்களையும் ஒரே நேரத்தில் பார்த்திங்கன்னா வழிபடலாம். அதுதான் சிறப்பு அம்சம். கோகுல கிருஷ்ணர், ராகவேந்திரர், சாய்பாபா, சந்தோஷி மாதா. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரம்மா. பிரம்மாவோட சிலை அழகாக பார்த்திங்கன்னா நான்கு முகங்களோட அழகாக வச்சுருக்காங்க. அடுத்தபடி சண்டிகேஸ்வரர். நீங்கள் பார்க்குறது சண்டிகேஸ்வரர் ஆலயம். அடுத்தது முனீஸ்வரர், கால பைரவர். கீழே பார்த்தீங்கன்னா எல்லா பக்தர்களும் பாட்டு பாடிட்டு இருக்காங்க. ஸோ பிரதோஷமும் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக நடைபெறும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி ஆலயத்துக்கு வந்திருக்கோம். ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தோட வரலாறை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த ஆலயம் எப்போ கட்டப்பட்டது?
இந்த ஆயிரம் முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது.
ஓகே.
முதல் முதலில் கன்னியம்மன் என்ற ஏழு உருவங்கள் வைத்து வழிபட்டு வந்தார்கள்.
ஓகே.
அந்த ஆலயம் அந்த கடவுள் தான் இவ்வூரினுடைய
ம்
ஊர் க தெய்வம், காவல் தெய்வம், தேவ தெய்வம்.
தேவை தேவதை, காவல் தேவதை. ஆ
அது அதற்கு பிறகு இது வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த ராஜராஜேஸ்வரி அம்பாளை வைத்து அதை சுற்றி உள்ள முருகர், பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, துர்கை, வெங்கடா,
ம் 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 வெங்கடாச்சலபதி, பத்மாவதி தாயார், ஆ
அதில் அதை வந்து மகாவிஷ்ணு, துர்கை, இந்த நவகிரகங்கள் வைக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நாலு.
ஆமாம். ம் ம்
நாலு தொடர்ந்து அப்போது வந்து அதிக கூட்டம் அதிகமாக வந்து கொண்டிருந்தது.
ம்
அப்புறம் பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பின்னால் இருக்கின்ற சிவன் ஐந்தே முக்கால் அடி சிவனும் ஐந்தே கால் அடி அம்பாள் வைத்து அதை சுற்றியுள்ள சரஸ்வதி தேவி, லட்சுமி ஐகிவர், லட்சுமி நாராயணன், லட்சுமி லட்சுமி நரசிம்மர், ஆஞ்சநேயர், மகாலட்சுமி, பிரம்ம குபேரர், ராமர், சீதை, லட்சுமணர், ஸ்ரீ ஆஞ்சநேயர்.
ம் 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 ஆமாம். ம் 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 ஹயக்ரீவர், நரசிம்மர். ம் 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 குபேரர், ம்
அந்த சப்தகனே சொல்லிட்டேன்.
ம்
அதுக்கு அடுத்து இருக்க ஸ்ரீ வெங்கடாஜலபதி பத்மாவதி தாயார், அவர் பக்கத்தில் இருக்க
எல்லாத்தையுமே நாங்கள் சுற்றி பார்த்தோம். ஆனால் ஒரு கோவிலுக்குள்ளே வந்தோன்னா நம்ம எல்லா சாமியும் பார்த்துடலாம் போல இருக்கீங்க.
கிருஷ்ண பரமாத்மா, அதுக்கு பக்கத்தில் இருக்க ராகவேந்திரர், சீரடி பாபா, வடநாட்டிலே பெயர் பெற்றது சந்தோஷ மாதா
ம் பார்த்துட்டேன். ஓகே, சந்தோஷி மாதாமா நம்ம வித்தியாசமாக இந்த கோவிலில் பார்த்தோம்.
இருக்குது.
ஓகே,
அது பக்கத்தில் வந்து பிரம்மதேவன், அவர் பக்கத்தில் சண்டிகேஸ்வரர், முனீஸ்வரர், காலபைரவர்.
பார்த்தோம். சரி, இங்கே பிரதோஷமும் நடை அதான் பார்த்தேன், பிரதோஷத்துக்கு அங்கே ரெடியாக பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆ பிரதேசம் வந்து மாதத்துக்கு
சரி, பிரதோஷத்துக்கு என்ன இந்த கோவில் சுற்றி வருமா சிவ?
மாதத்துக்கு இருமுறை. ஆ இந்த அதை வச்சிருக்காங்கல்ல, அந்த சுவாமி வந்து இந்த இந்த ஆள அவருடைய அபிஷேகம் முடிஞ்சு தீபாரதனை முடிஞ்ச உடனே இங்கே வந்து பக்தர்களே தூக்கி சொல்லப்படும்.
ஆமாம், ஆலயத்தை சுற்றி வரும் பிரதோஷத்துக்கு சுற்றுவாங்க.
இந்த பக்தரை நாலு பேரோ அஞ்சு பேரோ பிடித்து தூக்கிட்டு போய் மூணு சுற்று சுற்றி வருவாங்க.
ஓகே ஓகே, சுற்றிடுவாங்க.
மூணு சுற்றி சுற்றி வரல, ரெண்டாவது சுற்று சுற்றும் போது திருமணம் ஆகாத பெண்கள் அவங்களுக்கு அது மாதிரி யாருன்னா இருந்தால் வேண்டுதல் கல்யாணம் ஆகலை அப்படின்னும் போது அவங்க மாலை கொண்டு வந்து அந்த ரெண்டு பேருக்கும் இங்கே இருக்க காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, இவங்க சின்ன இவங்க அவங்களுக்கு சாத்திட்டு போனாங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த இது உண்மையிலேயே நடந்திருக்கு.
ம் அவங்களுக்கு திருமணம் கல்யாணம் ஆகும். ம் காசி விஸ்வநாதர், ஆ ஆ திருமணம் நடக்குது. நட ஸோ இப்போ நீங்கள் இங்கே பெரியவங்க சொன்ன மாதிரி திருமண தடை இருக்கிறவங்க இங்கே ராஜா ராஜேஸ்வரி ஆலயத்துக்கு வந்து நீங்கள் இங்கே கண்டிப்பாக மாலை சாற்றுங்க.
ஆமாம், அதான் ஒரு
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் கைகூடும். ஐயா, நீங்கள் கொடுத்த தகவலுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக எங்கள் சப்ஸ்கிரைபர் இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே அருளை பெறட்டும். நன்றி ஐயா.
Thank you. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் நல்வாழ்த்துக்களும்.
Thank you thank you.
கொஞ்சம் இருங்க பூ.
கண்டிப்பாக திருமண தடைகள் நீங்கணுன்னும் பொழுது ராஜராஜேஸ்வரி அம்மன் அவங்களோட அருளை பெறுங்க. நெசப்பாக்கத்தில் இருக்க இந்த ஆலயத்துக்கு பிரதோஷம் அன்னைக்கு நீங்கள் போகிறீங்கன்னும் பொழுது அம்மனுக்கும் சரி சிவபெருமானுக்கும் மாலை சாற்றுறீங்கன்னும் போது திருமணம் கைகூடும். இதுதான் அங்கிருந்த பெரியவங்க சொன்னது. தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்கலாம். பிரதோஷத்துக்கான பூஜைகளுக்கான நேரம் நெருங்கினதால் பூஜை துவங்கிட்டாங்க. அதனால் நம்ம கொஞ்சமான தகவல் தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அதையடுத்து நிறைய ஆலயங்கள் பதிவிட்டிருக்கேன். கண்டிப்பாக Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆலயங்கள், அங்கே என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, அந்த கோவிலோட வரலாறு என்ன, சிறப்பு என்ன, எல்லாமே பதிவிட்டிருக்கேன். ஆண்கள் ட்ராவல் விலாக் செய்கிறதே ரொம்பவே கடினமானது. பெண்கள் செய்கிறாங்க, அதை நீங்கள் ஊக்கப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்கள் நண்பர்களுக்கும் இதில் வர வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்திங்கன்னா இதன் மூலமாக பலன் அடைவாங்க. நிறைய பேர் வீடு கட்டணும்னு நினைப்பாங்க, அதற்கு என்ன கோவில் சொல்லியிருக்கேன். அடுத்தது திருஷ்டிகள் விலகணும், அதை மாதிரி கஷ்டங்கள் விலகணும், அதற்கு என்ன கோவில்கள், திருமண தடை நீங்கள் என்ன கோவில், குழந்தை பேர் கிடைக்கணும்னா அதற்காக என்ன கோவில் அப்படின்னுட்டு தனித்தனியாக ஒவ்வொரு கோவில் சிறப்புகளையும் பதிவிட்டிருக்கேன். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளில் இன்னும் நிறைய ஆலயங்கள், முக்கியமாக பார்க்கும்பொழுது தென்னிந்தியாவில் உள்ள சிவாலயங்கள், அம்மன் ஆலயங்கள், பெருமாள் ஆலயங்கள் அப்படின்ட்டு அனைத்து ஆலயங்களோட பதிவுகளும் வரப்போகுது. தொடர்ந்து பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.